Nee Naan Kaadhal சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஹீரோயின் அபியோட குடும்பத்துக்கு முரளி வந்து காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா முரளி வீட்டில் வழுக்கி விழுந்துட்டு வந்து கரெக்டான நேரத்தில் உதவவும் முடியல. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணிக்கடைக்காரர் பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா அபி குடும்பத்தை அவமானப்படுத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணி ஹீரோவையும் ஹீரோயினும் சேர்த்து வச்சு போஸ்டர் அடித்தாங்க. இந்த போஸ்டரை பார்த்த நம்ம ஹீரோ வந்து சூப்பராக பிளான் பண்ணி அதே போஸ்டரை மாற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருமாளும் பெருமாளோட அசிஸ்டண்ட்டும் கோமணத்தோட துணிக்கடைக்கு விளம்பரப்படுத்துகிற மாதிரி போஸ்டரை அடித்து வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக மிரட்டிட்டாங்க. இதை பார்க்குற பாண்டியனுக்கு கோபம் வந்து உடனடியாக காசு வேணும், இல்லைன்னா துணி கடையெல்லாம் அடித்து உடச்சிருவேன் அப்படின்னு பயங்கரமாக இங்கே அபியோட அப்பாவை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இங்கே அபியோட அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா வேறு வழியே இல்லை, உனக்கு என்ன துணிக்கடை தானே வேணும், துணிக்கடையை நான் உனக்கு எழுதி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதே இடத்துல நம்ம ஹீரோலாம் இருக்கிறாங்க. ஹீரோ சும்மா விட்டுருவாரா? கண்டிப்பாக உள்ளார பூந்து வந்து பார்த்திங்கன்னா எஸ் துணிக்கடையை எழுதி கொடுக்காத மாதிரி ஏதாச்சும் பண்ணிடுவார். கண்டிப்பாக ஹீரோ வந்து ஏதாச்சும் பிளான் வச்சுருப்பார். ஸோ அதனால தான் நம்ம ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ கிட்ட பேசும்பொழுது ரொம்ப நல்ல விதமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாளைய promo அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டாங்க இல்லையா, நம்ம ஹீரோ வந்து ஒரு லெட்டர் கொடுக்குறாரு தம்பி சார்பாக. ஸோ அந்த லெட்டரை எப்படியாச்சும் அணுகிட்ட கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதை வச்சு நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட சின்ன சின்ன சேட்டையெல்லாம் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் போக போக என்ன நடக்க போகுதுன்னு.